இது சாதாரண தேர்தல் இல்லை. ஒரு ரூபா வரி எடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஒரு காலத்துல 35 பைசா கொடுத்துருந்தாங்க. இப்ப அதை 29 பைசாவா ஆக்கிட்டேன்னு பெருமையோட பாராளுமன்றத்தில் சொல்கிறார்கள். நம்மளுக்கு கடன் எடுக்கிற எல்லையை தவறான கருவிகளை பயன்படுத்தி ரத்து செய்கிறார்கள். உலக வங்கி, ஆசிய டெவலப்மெண்ட் வங்கி, KFW, JICA என்ற நிறுவனங்களில் நம்ம சிறப்பாக செயல்படுறோம், நல்ல மாநிலம் என்ற அடிப்படையில் நம்மளுக்கு வரக்கூடிய கடன்களை ரத்து செய்து கொடுக்கக்கூடாது என்று நிறுத்துகிறார்கள். அதற்கு மாறாக என்ன சொல்றார்கள்? நீங்கள் எல்லாம் ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கல்வியாக கற்றுக்கொள்ள வேண்டும் திணிக்கிறார்கள். நாங்கள் சொல்ற திட்டத்தில் தான் நீங்கள் கல்வி பெற வேண்டும், நாங்கள் சொல்ற தேர்விலால் தான் நீங்க நீட்டு தேர்விலால் தான் மருத்துவத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தேர்வு செய்ய வேண்டும். இதெல்லாம் நம்ம பணத்தில் நம்ம பசங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சட்டமைப்பில் மாநில பட்டியலில் இருக்கிற உரிமைகளை தொடர்ந்து பறிக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி ஒரு கொடூரமான ஒரு ஆளுநரை கொடுக்கறத படிக்கிறதுக்கு கூட திறனில்லாத ஒரு நபரை வைத்துவிட்டு சட்டமன்றம் உருவாக்குற எந்த சட்டத்துக்கும் கையெழுத்து போடாம தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு பல கோடி ரூபாய், நான் நிதி அமைச்சராக இருக்கும்போது வெளியே எடுத்து காமிச்சிருக்கேன், எங்க போகுதுன்னே தெரியாம பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்க, எந்த பணியையும் ஒழுங்கா செய்யாத ஒரு கொடூரமான ஒரு ஆளுநரை இங்க திணித்திருக்கிறார்கள் நம்மை துன்புறுத்துறதுக்காகவே. இதையெல்லாம் மறைப்பதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த கச்சத்தீவுன்னு எடுத்து ஒரே ஆள் 7 வருஷத்துக்கு முன்னால எதுவும் பிரச்சனை இல்லைன்னு கொடுத்த RTI ரிப்ளையை ஒரே ஆள் 4 நாளில் புது RTI ரிப்ளைக்கு உருவாக்கி அமைச்சராக இதுக்கும் அதுக்கும் முரண்பா பச்சை பொய்யை சொல்லி ஏதோ ஒரு புரளியை எழுப்ப பார்க்குறாங்க. நான் கேட்கிறேன், பகுத்தறிவு இருக்கிற மாநிலத்தில், அனைவருக்கும் கல்வி பெற்ற மாநிலத்தில் இந்த மாதிரி டுபாக்கூர் வேலையெல்லாம் எவ்வளோ நீடிக்கும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஜனநாயகம் ஏற்கனவே செத்து விட்டது இந்த நாட்டில். இப்போ கேள்வி, இந்த தேர்தலில் செத்த பிணத்தை இவங்கள் திருப்பி வந்து சுடுகாட்டுக்கு கொண்டு போய் முழுமையா எரிக்க போறார்களா? இல்லை, பெரிய புராணத்தில் அப்பர் அவருடைய தொண்டரின் மகன் வாழை இலையை உணவுக்கு வெட்ட போகும்போது பாம்பு கடிச்சு விஷத்தால் செத்த அந்த பையனை திருப்பி விஷத்தை வெளியெடுத்து உயிருக்கு கொண்டாந்தபடி இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த செத்து போய் கிடக்கிற ஜனநாயகத்தை திருப்பி உயிருக்கு கொண்டு வர போறோமா என்றுதான் இந்த தேர்தலுடைய முக்கிய அம்சம். யாருக்கெல்லாம் ஜனநாயகத்தில் பற்று இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தமிழ்நாடு மேல பற்று இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் உங்கள் குழந்தை மேல், உங்கள் பேரப்பசங்கள் எதிர்காலத்துக்கு மேல் பற்றும் ஆர்வமும் இருக்கிறதோ, நீங்கள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு திரளாக சென்று அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களிப்பீர்கள் என்று வேண்டி, செய்வீர்கள் என்று நம்பி, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40ம் நமதே, நாடும் நமதே.